கொலஸ்ட்ராலை குறைக்க உதவும் செம்ம பெஸ்டான கேரளா ஸ்டைல் பச்சை dosa. தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாமா? ஒரு கப் பச்சை பயிறு, ஒரு அங்குல இஞ்சி, ஒரு கொத்து கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், மூணு மிளகாய், அரை ஸ்பூன் உப்பு, அரை கப் தண்ணீர், ஆலிவ் எண்ணெய். இந்த ஆரோக்கியமான தோசையை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கப் பாசிப்பயறையை தண்ணீரில் இரவு முழுவதும் ஊற வைக்கவும். பிறகு பாசிப்பயறையை ஒரு துணியில் கட்டி அடுத்த பன்னிரண்டு முதல் இருபத்தி நான்கு வரை மணி நேரம் சூடான இடத்தில் வைக்கவும். இதனால் அவை முளைக்கும். இந்த செயல்முறை எந்த அவசரமும் இல்லாமல் செய்யப்படுவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். பாசிப்பருப்பை இரவு முழுவது ஊற வைக்கவும். பின்பு இஞ்சி, கொத்தமல்லி, உப்பு, சீரகம், பச்சை மிளகாய் சேர்த்து மைய அரைக்கவும். மாவு பதத்திற்கு அரைத்து எடுக்கவும். தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து dosa மாவு பதத்திற்கு மாவை கட்டி இல்லாமல் கரைக்கவும். அதில் வெங்காயத்தை நறுக்கி சேர்க்கவும். இப்போது மாவை வழக்கமான dosa போல் சுட்டு எடுக்கவும். ஆலிவ் எண்ணெய் மட்டுமே பயன்படுத்த வேண்டும்.